பொள்ளாச்சிக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய உடுமலைப்பேட்டை, உடுமலைப்பேட்டையில் இருக்கக்கூடிய திருமூர்த்தி மலை, திருமூர்த்தி அணை, திருமூர்த்தி கோவில், திருமூர்த்தி அருவி, இது எல்லாமே பார்த்திங்கன்னா ஒரு அருமையான சினிமா ஷூட்டிங் ஸ்பாட். நாம் இன்றைக்கி இந்த வீடியோவில் அதைத்தான் முழுமையாக பார்க்க போகிறோம். இங்கே என்னென்ன இருக்குது, என்னென்னலாம் போய் பார்க்கலாம் அப்படிங்கிற விவரத்தை இந்த வீடியோவில் நம்ம முழுசாக பார்ப்போம். அனைத்து உறவுகளுக்கும் வணக்கம். இது explore with Siddiq. இப்போ நம்ம எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா உடுமலைப்பேட்டை. உடுமலைப்பேட்டையிலே ஒரு சூப்பரான சினிமா ஷூட்டிங் ஸ்பாட்டில் தான் நம்ம இருக்கோம். அது எங்கன்னு பார்த்தீங்கன்னா thirymoorthi malai. thirymoorthi malai இருக்கக்கூடிய திருமூர்த்தி அணையை இப்போ நம்ம பார்ப்போம் வாங்க. tamil மட்டும் இல்லை, மலையாளம், தெலுங்குன்னு இங்கே எக்கச்சக்கமான திரைப்படங்கள் எடுத்திருக்காங்க. இந்த இடம் பார்க்குறதுக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். குறிப்பாக சொல்லணும்னா இந்த மலை தெரியுது பார்த்தீங்களா, அது நீங்கள் நம்ம tamil சினிமாவில் நிறையா பாடல்களில் இதை பார்க்கலாம். 90களில் வெளிவந்த நிறைய திரைப்படங்களில் இந்த அணையை பார்த்துருக்க முடியும். குறிப்பாக சொல்ல போனால் காதலுக்கு மரியாதை, வானத்தை போல, சூரிய வம்சம், இந்த மாதிரி நிறையா படங்களில் இந்த அணையை காட்டியிருப்பாங்க. இந்த அணைக்கு பக்கத்தில் ஒரு கால்வாய் வரும். அதுக்கு பேர் வந்து காண்டூர் கால்வாய் அப்படின்னு சொல்கிறாங்க. இது பரம்பிக்குளம் அணைக்கட்டிலிருந்து தண்ணீரை வந்து நம்ம திருமூர்த்தி அணையில் கலக்கிறதுக்காக கட்டியிருக்கிறாங்க. இந்த பகுதிக்கு நீங்கள் போகும்போது இந்த கால்வாயில் ரொம்ப ஜாக்கிரதையாக பாருங்கள். ஏன்னா இதோடைய தண்ணீர் வேகம் எப்படி இருக்கும்னா, சில சமயங்களில் அங்கே இருக்கக்கூடிய யானைகளவே அரித்து இங்கே இழுத்து கொண்டு வந்து போட்டிருக்கு. அப்படி நிறைய யானைகள் வந்து இறந்து போனதாகவும் இங்கே தகவல் சொல்கிறாங்க. அந்த அணையிலிருந்து அப்படியே அணையை ஒட்டி இருக்கக்கூடிய பாதையில் நம்ம போனோம்னா திருமூர்த்தி கோவிலுக்கும் திருமூர்த்தி அருவிக்கும் போயிடலாம். அந்த பகுதியில் நம்ம போகும்போது இன்னொரு அணையை ஒட்டியே ஒரு அருமையான லொக்கேஷன் இருந்துச்சு, சினிமா ஷூட்டிங் ஸ்பாட்டு. அதையும் நம்ம பார்ப்போம். இப்போ நமக்கு முன்னாடி ஒரு கேட்டு தெரியுது பார்த்தீங்களா? இந்த கேட்டை நம்ம கடந்து உள்ளே போயிட்டோம்னா ஒரு சூப்பரான சினிமா ஷூட்டிங் ஸ்பாட் வரும். படகு துறைன்னு போட்டிருந்தாங்க. ஆனால் உள்ள எந்த ஒரு படகு சவாரிக்குள்ளே எந்த ஒரு இதுவுமே இல்லை. ஒரு 2 படகு கிடந்துச்சு, அதுவுமே ஓட்டையாக தான் இருந்துச்சு. அப்புறம் எப்பயும் போல் நிறைய குப்பை, பிளாஸ்டிக் பாட்டில், அது வழக்கம் போல் நம்ம மக்கள் நிறைய இடத்துல குமிச்சு வச்சுருந்தாங்க. அப்படியே கொஞ்சம் தூரம் உள்ளே நடந்து போகும்போது இப்போ நீங்கள் பார்க்குறீங்க இல்லையா, இதுதான் அந்த ஷூட்டிங் ஸ்பாட்டு. ரொம்ப அருமையான ஒரு இடங்க. குப்பை மட்டும் போனாமல் இருந்தால் இன்னும் நல்லா இருந்திருக்கும்.
மறுபடியும் கொஞ்சம் தூரம் உள்ளே போகும்போது நமக்கு வந்து திருமூர்த்தி கோவிலுக்கு போயிடலாம். அதில் ஒரு சோதனை சாவடி மாதிரி வருது. அதில் வந்து ஒரு ஆளுக்கு 10 ரூபா வாங்குறாங்க. இதுதான் திருமூர்த்தி கோவில். இந்த கோவிலை பார்த்ததுமே எனக்கு டக்குன்னு ஞாபகம் வந்தது ரெண்டே ரெண்டு திரைப்படம். ஒன்று வந்து மேட்டுக்குடி, கார்த்திக் சார் நடித்த படம். அதில் ஒரு பாட்டு பாடுற சீன் இதில் தான் எடுத்திருப்பாங்க. இன்னொன்று வந்து ஜெயம், அதில் கிளைமேக்ஸ் சீனுக்கு முன்னாடி இந்த கோவில் வரும். உங்களுக்கு தெரிஞ்ச படத்தை கீழே கமெண்டில் சொல்லுங்கள். கோவிலுக்கு போகிறதுக்கு முன்னாடி நம்ம கையில் கொண்டு வந்த பொருள் எல்லாத்தையுமே நம்ம ரொம்ப பத்திரமா பார்த்துக்கணும். ஏன்னா இங்கே இருக்கக்கூடிய குரங்குகள் அது ரொம்ப ட்ரைனிங் எடுத்த குரங்குகளாக இருக்குது. பைக்கு டேங்க் கவரை ஓப்பன் பண்ணுறது, ஜிப்பை திறக்கிறது எல்லாமே கரெக்டாக செஞ்சு நம்ம பொருளெல்லாம் எடுத்து எங்கிட்டாவது கொண்டு ஓடி போயிடுது. ஆனால் ரொம்ப ஜாக்கிரதையாக இருங்க. கோவிலை அப்படியே சூப்பராக சுற்றி பார்த்துட்டு இப்போ நமக்கு தெரியுது பார்த்தீங்களா, அந்த சோதனை சாவடி மூலமாக நம்ம திருமூர்த்தி அருவிக்கு போகிற பாதை தான் இது. அந்த சோதனை சாவடியில் வந்து பராமரிப்பு பணிக்காக 5 ரூபா வாங்குறாங்க. ஒரு ஆளுக்கு 5 ரூபா. அப்படியே இந்த பாதையில் கொஞ்சம் தூரம் மேலே நடந்து போனோம்னா அந்த அருவியை போய் பார்க்கலாம். இந்த பாதையில் நடக்கும்போதே நம்ம திருமூர்த்தி மலையோட இயற்கையான அழகையும் சின்ன சின்ன குகை மாதிரிலாம் இருக்கும், அதெல்லாம் பார்த்து அப்படியே ரசிச்சுக்கிட்டே போகலாம். நாம் இப்போ அந்த அருவிக்கு வந்துட்டோம். நம்ம வரும்போது நிறைய பேர் குளிச்சுக்கிட்டு இருந்ததுனால பக்கத்தில் போய் வீடியோ எடுக்கலை, தூரத்துலேருந்தே வீடியோ எடுக்கிறேன். அருமையான அருவி குளிக்கிறதுக்கு. அதிகமாக மழை பெய்யும் போது உள்ளே அலோவ் பண்ண மாட்டாங்க. மற்ற நாட்களில் வந்து உள்ளே அலோவ் பண்ணுறாங்க. வந்து ஜாலியாக குளிச்சுட்டு என்ஜாய் பண்ணிட்டு போகலாம். சரிங்க, இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்கிட்ட ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரி நல்ல நல்ல வீடியோ தொடர்ந்து நம்ம போடுவோம். அடுத்த ஒரு வீடியோவை சந்திப்போம். பாய்.